ராணிப்பேட்டை மற்றும் ஆற்காடு தொகுதிகளில் இரண்டு மற்றும் மூன்று இடங்களில் பதிவான வாக்காளர்களின் பெயர்களை உடனடியாக நீக்கிட வேண்டும் என அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்தார். ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் திருமதி சந்திரகலா தலைமையில் வரைவு வாக்காளர் பட்டியல், வாக்குச்சாவடி அதிகரித்தல் மற்றும் தீர்க்கப்படாத பிரச்சினைகள் குறித்து அனைத்து கட்சியினருடனான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ராணிப்பேட்டை அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் தலைமையிலான அதிமுகவினர் மற்றும் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய எஸ் எம் சுகுமார், ராணிப்பேட்டை மற்றும் ஆற்காடு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டு மற்றும் மூன்று இடங்களில் பதிவாகியுள்ள வாக்காளர்களின் பெயர்களை விரைந்து நீக்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மேலும் நீக்கப்பட்ட வாக்காளர்கள் குறித்த விவரங்களையும் கட்சியினருக்கு வழங்கிட கோரிக்கை விடுத்தார்.
கட்சியில இருக்கும் பிஎல்ஏ டூ உங்க பிஎல்ஓ ஒன்னா வச்சு ஒரு மீட்டிங் வச்சீங்கன்னா நல்லா இருக்கும் சார். பிரச்சனை இல்லாத போயிடும். அதான் நம்ம உங்களுக்கு
அது ரொம்ப சக்சஸ் ஆகும் சார். ரொம்ப ஈஸியான வேலையா இருக்கும் அது.
சரி, ரீச் பண்றதுக்கு எல்லாரும் வந்து அவேர்னஸ் வந்துடுச்சு. அந்த அவேர்னஸ்ல நீங்க உங்க ஆபீஸ்ல இருக்கிறத முதல்ல நீங்க எடுத்தீங்கன்னாவே அது இப்ப ஏற்கனவே இருக்கிற போட்டோ Photo ஒட்டி நாங்க இந்த டூ எயிட்டி த்ரீ இது ராணிப்பேட் பகுதி, ஆற்காடு வந்து டூ நைன்டி, இது ரெண்டுத்துக்கும் நாங்க வந்து ஏடிஎம்கே பிரகாரம் நாங்க
Double double two.
ராணிப்பேட்டை திமுக சார்பு கூட நான் கொடுத்துட்டோம் சார்.